எல்லாருமே வந்து அவ்வளோ வந்து அன்பு கொடுக்குறாங்க ஆதிமன் அழகப்பன் அவர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் நிறைய பேசிட்டாங்க நான் வந்து அதிகமாக பேச மாட்டேன் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசலான்னு இருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாம் அவ்வளவு இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துட்டு போயிருக்கீங்க அதுக்கு புதக்க உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அண்ட் தி ஆடியன்ஸ் ரசிக பெருமக்கள் ரசிகப்பெரும எல்லாருமே இந்த படத்தை போய் நேராக பார்த்து இந்த படத்தோட என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டரெலாம் நீங்கள் ரசிச்சிருக்கீங்க தட் இஸ் சீன் இந்த நம்பர்ஸ் தட் இஸ் சீன் த்ரூ அவுட் த வேர்ல்ட் சொல்லலாம் முதல்ல என்பது தேங்க்யூ நவீன் சார் அண்ட் ரவி சார் ஃபார் கிவிங் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பி திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் அண்ட் வெல்கம் டு தமிழ்நாடு தான் சொல்லணுங்களே ஏன் அது செகண்ட் ஃபிலிம் அண்ட் யூர் கிவ் அ வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் அது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும் கொடுக்கறதில்ல மீனிங்ஃபுல் ஃபிலம் யூஆர் செலக்டட் அ சப்ஜெக்ட் விச் இஸ் சோசியலாக நீ சொல்ல வேண்டிய கருத்தை தைரியமாக சொல்ல ஒரு இளைஞன் வந்திருக்கிறான் அவனை சப்போர்ட் பண்ண நீங்கள் எடுத்திருக்க முடிவுக்கு நம்ம முதல்ல உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன் அண்ட் என்டையர் டீம் நிறைய ஒவ்வொருத்தர் பத்தி நிறையா சொல்லுகின்ற நூறாவது நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் நூற்றி நாள் விழா எடுக்கணும்னு நினைக்கிறேன் எப்படியாச்சும் ஒரு அட் ஒரு திரோ தமிழ்நாடு ஒரு பத்து பதினேட்டாச்சு நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாள் இருநூறு நாள் விழாவை பார்க்க வேண்டும் என்ற இருக்கிறேன்னு சொன்னா அது மிகையாகாது இங்க முதல்ல கீர்த்தி தான் சொல்லணும் கீர்த்தி வந்து கதையை சொல்ல வந்தோம் போன்ல கேட்டேன் வந்து நேரில் வந்து சொல்லிருங்க அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் டெய்லி வந்து சார் இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் இந்த அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தீ சம் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ இன் இந்த ஃபிலிம்னு சொல்லுவேன் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் என்ன நான் கண்டிப்பாக பண்ணுவேன் ஐம் தட் நான் வந்து இவ்வளோ படம் ஹீரோவாக பண்ணிவிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன் அதனால் தான் பார்த்தீங்கன்னா போர் தொழில் நான் ஆரம்பித்தேன் பின்னு கேள்வி கண்டினியூஸ்லாம் இந்த ஜென்ரேஷன்லேயும் எலெவன்த்னு சொல்கிறதுக்கு வந்து ஆல் த யங் டேரக்டர்ஸ் ஹேவ் தட் கான்ஃபிடன்ஸ் இன் மீ அண்ட் கிவிங் லவ்லி கேரக்டர்ஸ் ஏன்னா நான் காஞ்சலாக நடிக்கும் போது நான் சின்ன பசங்கள காஞ்சனா அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜென்ரேஷன் ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி டு கீப் ஆன் வர்க்கிங் அண்ட் இந்த முப்பது வயசுல நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து ஆடியன்ஸ் தான் சாரி அதுவும் போய் சொல்லு நான் முப்பது வயசு மாதிரி ஃபீல் பண்ணேன் ஏன்னா கீர்த்தி இந்த கேங்கோடு இருக்கும் போது அண்ட் ஃபீலிங் லைக் தட் ஏன்னா ரோஹினியே சொல்லிட்டாங்கல்ல யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னு என்ன சேர்த்தா சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ரோஹினி ஃபார் யூனோ அப்ரிஷியேட்டிங் மை ஒர்க் தேங்க்யூ சோ மச் இந்த லை அப்படியே வந்துடுறேன் பிரதீப் கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் நான் அண்ட் நிறையா சொல்லுவேன் அப்போ நிறையா சொல்லுவேன்னு அது வேறு மாதிரி போயிடுது போகலாம் அதில் குறைவாக சொன்னால் கூட நிறைவாக சில சொல்ல விரும்புகிறேன் ஐ சீன் கண்டினியூஸாக வந்து கோமாளியில் இயக்குநரான சரி தொடர்ந்து லவ் டுடே சரி டிராகன் சரி நான் வந்து சிலன் ஐ சீ திங் ப்ராபர்ஸ் பிரதீப் இட்ஸ் நாட் நார்மல் நான் எங்க பார்த்தேன்னா இது இந்த மாதிரி பண்ணுறாரு அந்த மாதிரி பண்ணுறாரு கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுறாருன்றது விட்டுட்டு நான் ஒரு சீன் விச் டச் மீ லைக் டு சே தட் பிரதீப் அதாவது நீங்கள் முதல்ல லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபெல்ட் அபவுட் இட் தென் மமிதா வந்து இன்னொரு பையனை பார்த்துட்டான்னு சொன்னால் பிரேக் மாதிரி போயிட்டு அந்த பாத்ரூமில் உட்காந்து தி எக்ஸ்ப்ரெஷன் தட் யூ கேவ் த வே யூ இமோட்டட் இப்படி அந்த அழுகை வருது என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சே அதுக்கப்புறம் போய் தோத்துட்டே இருக்கேன் நீங்க சொன்னீங்க பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றுகிட்டே இருக்கீங்க அது வெற்றி பெற்றுகிட்டே தான் இருப்பீங்க நீங்க ஆனா அந்த சீன் வாஸ் வெரி டிஃபிகல்ட் சீன் வா எனிபடி ஏன்னா அவ்வளோ இமோஷனல் இருந்துச்சு அது அமச் கீர்த்தி பார்ட்டிசிபேட் எனக்கு தெரியாது ஆனால் டு ஃபீல் தட் சீன் உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவான் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகாக நீங்கள் சொன்னீங்க பிரதீப் ரியலி ஐ ரியலி என்ஜாய் தட் பார்ட் ஆஃப் இட் அண்ட் சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்குது அதை பற்றி நான் கடைசியாக சொல்லிவிட்டு விடைபெறுறேன் அது மாதிரி ரோஹன் இட் இஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அண்டு அவன் என்னை வந்து அடித்து பேசும்போது எனக்கு மனசில் உறுதிச்சு நான் சொல்லக்கூடாது இந்த டைலாக் கீர்த்தி தப்பான ஐடியா மனசில் வந்து நான் ஐ நாட் தட் கை எப்படின்னா ஒரு ஒரு ஆணில்லாத பிள்ளையை வளர்த்துட்டீங்கன்னு சொல்கிறது இட் இஸ் நாட் மீ சரத்குமார் இல் நாட் சேட் பட் இந்த கேரக்டர் சொல்லுதுன்னு போது கொஞ்சம் வேதனையோட தான் சொல்ற கீர்த்தி இது நிரட்டலாக இருக்கு கீர்த்தி அப்படின்னு நில்ல இந்த கேரக்டர் இது கேரக்டா இருக்குன்னு சொன்னார் இல்லாட்டி ஐ சே தட் எனபடி ஏன்னா தனிமையாக இருந்தாலும் சரி இஃப் யூ ஆர் அலோன் ஆல்சோ ஹவ் யூ பிரிங் அப் யூ சைடு அப் சைல்டு இஸ் வெரி பார்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி விச் எவ்ரிபடி கோஸ் த்ரூ இன் லைஃப் அண்ட் ஒர்க்கிங் இத் ரோஹிணி ஒரு கிரேட் ஆக்டர்னு சொல்லுவேன் இஸ் ஹூஜ் முதல் வந்து முத முதல்ல பூக்கி என்ன சொன்னீங்க என்ன பார்த்து ஆ ஆ மதுரையில் வந்து சார் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லு சார் யாரோ பூக்கி மேன் சார் அப்படின்னா எதோ அவள் எனக்கு என்னடே தெரில இல்லை சார் இந்த மாதிரி ஒரு சில் டவுட்டாக இருக்கீங்க சார் நான் நான் எப்போதும் இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் டூலில் இருக்கற மாதிரி தான் இருப்பேன் இப்போ நிறைய பேர் தெரியிறதில்லை ஏன்னால் அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால போகாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் ஆஃப் கோர்ஸ் யூஸ் ஆங்குவெல் அண்டு நிக்கேத் தேங்க்யூ ஃபர் த கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் பரத் விக்ரம் கிரேட் அண்டு இங்கே இருக்கிற எல்லார் முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம் ஏன்னா ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை லைஃப் இன் சினிமா நிறைய பேர் தெரிந்த முகங்கள் ஒருத்தர் பெர்சிலாக ஒருத்தரையும் தேங்க் பண்ணுறது காலங்கள் இருக்குது இல்லை முன்னாடி ஒரு கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது இந்த ஒன்லி திங் ஐ ஃபெல்ட் ஒத் சோஷியல் மெசேஜ் பட் இது எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்ற நெரிடல் மட்டும்தான் எனக்கு இருந்தது பட்

ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த படம் வந்து ரொம்ப அதை பற்றி நம்ம திங்க் பண்ணி தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது ஸோ திங்ஸ் திங்ஸ் ஆர் தட் இஸ் சொசைட்டி அண்ட் வி நைஸ் டிபேட்டிங் அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் ரெண்டு மூணு நேரத்தில் சொல்லிட்டு விடைப்பாரு ரெண்டு மூணு டைம் டைம் இந்த இடத்துல வந்து பிரதீப் ஃப்ரெண்ட் அவர் டிராவிட் மமிதா பைஜி பார்த்து பேசும்போது ரொம்ப கிளியராக சொல்லுவார்

நீங்களாம் தியாகிகள் அவங்கள மட்டும் துரோகிகளா எங்களுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறது சோம்னி திங் கீப் ஆன் சே நான் அந்த படத்தை மூன்று தடவை பார்த்துட்டேன் என்னது அது மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டரில் அரைநாள் தான் ஒரு ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து வந்தால் மூன்று ஸோ எவ்ரி டைம் ஐ சா த ஃபிலிம் எவ்ரி டைம் நோ எக்ஸாஜுரேஷன் நோ எக்ஸாஜுரேஷன் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததோட செகண்ட் டைம் இன்னும் பெட்டராக தெரிஞ்சுது தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு இப்போ நாளைக்கு ஃபோர்த் டைம் கூட பார்ப்பேன் ஏன்னா எவ்ரி டைம் தர் இஸ் சம்திங் ஐ நோட்டீஸிங் த ஃபிலம் பீன் வெரி கான்ஷியஸ்லி பிளேஸ் பை போட் பிரதீப் அண்ட் கீர்த்தின்னு தான் நான் சொல்லுவேன் ரொம்ப பிரபாதமாக பண்ணியிருக்காங்க இந்த படம் வந்து எவ்ரி வே சோஷியலாக எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க the social conscience வெரி clear responsibility in இது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளாரிட்டியோட இது நடக்கின்ற ஒன்று ரெண்டாவது என் கேரக்டர் மூலமாக அந்த ஆணவக் கொலை பற்றி சொல்லியிருக்காங்க இன்றைக்கி நடக்கின்ற ஒன்றை பற்றி தான் அவங்க சொல்கிறேன் இந்த டச்சிங் வெரி டெலிகேட்லாம் கிடையாது நடக்கின்ற ஒன்றை என் கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வந்துருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சுருக்காங்க இட் இஸ் நாட் ரைட்டுன்றதை என் மூலிமா சொல்ல வச்சுட்டாங்க நாங்கள் எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றதை அவர் உணர்ந்து அவர் வச்சுருக்காரு தாலி கட்டுறது ஒருத்தன் அப்புறம் நீ படம் பார்க்காதவங்க ஸ்பாயிலர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போய் புள்ள பத்தர் ஒன்று தர முடியாது அப்படின்றது தான் தட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லியே ஆகணுன்றது ஃபீல் பண்ணுறேன் பட் த சேம் டைம் இஸ்ட் டோய் சம்திங் புரட்சிகரமாக சொன்னால் கூட இது நடக்கணுன்ற அவசியம் கிடையாது நடக்கக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது இட் கேன் ஹாப்பன் இட் மே நாட் ஹாப்பன் இட் நீட் நாட் ஹாப்பன் பட் இட் கேன் ஹாப்பன் டோன்ட் சே இட் கே நாட் ஹேப்பன் இட் கேன் ஹாப்பன்

ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க ஹீரோயினுக்கு அப்பான்னு சொன்னீங்க ஹீரோயின் அப்பா நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன் இல்லை இல்லை சார் கதையை முதல்ல கேளுக்கான ஃபுல்லா வந்து கதையை ரொம்ப பொறுமையா வந்து சொன்னாரு சொல்லும் போது கேரக்டர் ரெண்டாவது இந்த படத்துல வந்து ஒரு ஜூப்ளியன் சரத்குமாரை காமிச்சிருக்காருன்னா இட் இஸ் கீர்த்தி தான் அது கீர்த்தி செதுக்கிய சரத்குமார் தான் இந்த படத்துல நீங்க பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேற மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம் மைண்டுக்கு வேற மாதிரி நடிக்கலான்னு தோணி ஆனால் ஆனா வீட்டி ரைட் ஃப்ரம் த பிகினிங் சார் உங்களுக்கு ஜாலியாக வரும் மனுஷனாக பார்க்கணும் சார் நாங்கள் நிறைய பேர் என்ன ரசிக பிறகுலாம் பார்க்க ரொம்ப நானும் எங்கூட நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ணுறேன் அண்ணே அந்த கையில் வந்து அந்த முது என்னது அது தண்ணி அடிக்கிற சீனில் ஏதோ முகையை மாற்றி பண்ண அப்பளம் அப்பளம் மாதிரி இருக்குது அதை வச்சுக்கிட்டு எப்படி திங்க் பண்ணிங்க இப்படி தானே தண்ணி அடிப்பாங்க நிறைய பேருக்கு ஆரம்பத்தை அப்படின்னு அப்படியான்னு கேட்டுக்கிட்டேன் ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் எஸ் தாட் அந்த ஜம்ப் பண்ணி போகிறது ட்ரியோ ட்ரியோ ட்ரியோன்னு சொல்லிட்டு போகிறது அப்படி என் வாழ்க்கையின் பயணத்தில் வந்து நான் வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிளில் தான் சைக்கிள் பாயின்றதை இந்த இடத்துலையும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேர்ன்னு சொல்ல வச்சது இப்படியே வரிசையாக டைலாக் எல்லா டைலாக்கும் சொல்ல முடியாத கீர்த்தி இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் தனியான மழை உட்காந்து அரட்டியாரங்க மாதிரி பேசுவோம் அந்த லார்ட் ஆஃப் திங்ஸ் டூ ஸ்பீ அந்த என்டையர் யூனிட் ரைட் ஃபு த ப்ரொடியூசர்ஸ் நிக்கேத் சரி பூர்ணிமா சரி அண்ட் பரத இந்த மியூசிக் டைரக்டர் அண்ட் மமிதா மமிதா இருக்கும் சொன்ன யர் லெஃப்ட் ஐயா ஃபுல்லோன் ஆஃப் டு ஹைடராபாத் நடிச்சேன் நான் என் மனைவி வந்து அவங்களோட நடிக்கிறேன்னு அம்மா பொய் சொல்லாதமா இன்னைக்கு ஃபங்க்ஷனில் இருக்காங்கன்னு அப்படி அவங்க இருக்கேன்னு சொன்னாங்களே சொல்லுவாங்க அப்படிதான் ஆனால் இங்கே இருப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு ஸோ மமிதா ரியலி த சீன் ஐ லைட் வாஸ் டாக்கிங் அபவுட் பிரதீப் ஐ ஹவ் டு கிவ் திஸ் கமெண்ட் அண்ட் லீவ் தி ஸ்டேஜ் அண்ட் பிஃபோர் யூ டியூட் மை டியூட் அபவுட் சரத்குமார் எந்த ட்யூடுன்னா பம்மி மை டியூட் இஸ் மை ஃபாதர் அந்த கேள்வி கேட்டுறாதீங்க мамிடா த கி பீஸ் ஐ சீ देयर எக்ஸலென்ட் யூ நீங்க பண்ணல அந்த ரொம்ப பிடிச்ச அந்த பிரேக் அப் நீ பிராங்க கேதும் பண்ணலடா நான் கேப்பீங்கல அப்படியே பாத்துட்டு இருக்க பார்த்தா நீ நோர் எலைஸ் அதுக்கு அப்புறமோ when you wait him for the last time before he leaves the bike அந்த பெயின வந்து ஷோட் இட் தட் இஸ் an actor that is நக்டர் ரியாலைஸ் ஹவுட்டு பர்ஃபார்ம் ரதே வார்ஸ் ரிட்டன் அவர் த ஸ்கிரிப்ட் வார்ட் யூ பெல்ட் போட்டு த ஸ்க்ரிப்ட் அண்ட் வாட் யூ பெல்ட் ஆஸ்கோர் அது ரொம்ப பிரமாதமாக தெரிஞ்சுது நெக்ஸ்ட் வீட்டு தாக்க மோர் போகால் தி திங்ஸ் எவரி படி எண்டர் யூனென்ட் வொர்க் த கிரேட் டீம் அந்த டீம் வொர்க் இஸ் ரியாலி வர்க்வெல் அண்ட் ஆடியென்ஸ் என்ஜாய் பண்ணியிருக்கீங்க போய் பாருங்கள் இந்த படத்தை வந்து பத்து தடவை பார்த்தாலும் சிறைக்காது எவ்ரி டைம் யூல் ஃபைண்ட் சம்திங் நியூ இன் திலம் ஐ கேன் கேரண்டி தேட் அது சொல்ல முடியும் அதனால் இந்த படத்தில் இப்போ இந்த வாய்ப்பு கிடச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஐ ஆல்சோ கெட்டிங் டு தி ஃபேன்ஸ் ஆஃப் பிரதீப் அவங்களும் வந்து என்னை பார்த்து டூ டூட் என்றாங்க இப்போ அப்புறம் டூட் ஆகிட்டேன் நான் ஒரு டூட் ஆகிட்டேன் ஸோ நெக்ஸ்ட் படத்தில் யாரும் நவீன் சார் ரவி சார் நடிச்சா ஒரு லவ்லி தீபிகா படுக்கும் மாதிரி ஹீரோயின் வச்சு எனக்கு சாங்லாம் கூட பண்ண ரெடி இந்த கேரக்டர் உங்களால் பண்ண வைக்க முடியும்னா அது கூட என்ன பண்ண வைக்க முடியலையா ஏன்னா நான் ஐஸ்வர் ராய் கூட நடிச்சிட்டேன் நீ கேட்டேன் டோன்ட் ஃபீல் ஜெல் எஸ் இட் ஐஸ்வர் ராய் நான் வந்து நடித்த கனவு நான் நடிச்சிருக்கேன் அதனால் கேட்குறேன் அந்த நவீன் சார் ரவிக்கு இந்த மாதிரி தான் கேட்க முடியும் ஸோ அடுத்த படத்தில் அதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் ஏன்னா அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டால் இருக்காங்க டிசைட் தட்ஸ் மீ ஹூ மை பேர் அண்ட் ஆல் சாங் வந்து சாய வச்சுக்கலாம் நோ ப்ராப்ளம் நல்லா போடுற மியூசிக்கு ஸோ அது ஓகே பிரதீபன்னா நம்ம வந்து கேட்டு கொண்டு கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கலாம் ஸோ அது ஒன்று பண்ணுங்கள் அண்ட் டெய்லி ஒன்ஸ் அகேன் அன்பு ஊடக சகோதரர்களுக்கு அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் நான் எப்போதுமே நல்ல வகைகளை நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வது உங்களுடைய கடமை ரொம்ப சிறப்பாக இந்த படத்தைமெஸாக நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எனக்கு ஃபோன் பண்ணி தலைவா சூப்பராக படிருக்கீங்கன்னு சொன்ன எனக்கு அனைத்து சகோதரர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி ஆடியன்ஸுக்கு நன்றி இந்த பத்திரிகை சகோதரர் நன்றி ஊடக நண்பர்கள் சகோதரி எல்லாருக்கும் நன்றி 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 மீண்டும் ஒரு ரிலேட்டட் தீபாவளி கிரீட்டிங்ஸ் எவ்ரிபடி அண்ட் அண்ட் மினிமோ சக்ஸஸ் டூ தி என்டயர் டீம் என்டயர் டீம்னோட பார்ட் டூ மாதிரி எனக்கு சொல்கிறார் டூ டூன்னு இல்லை அது நினச்சிக்கொள்ள அப்படிதான் நினச்சிக்கோங்க இருந்தாலும் ஸ்டீம் ஒர்க் அகெயின் ஃபேமிலி தன் மூவி அவுட்டிங் ரியலி ஆல் ஒர்க் டுகெதர் அண்ட் ஸ்மால் ஸ்மால் திங் விஷ டிஸ்கஸ் அண்ட் டூ இட் எனக்கு இது ஒன்னே ஒன்று தான் ஃபஸ்ட்டு சீன் எனக்கு கொடுத்தது கீர்த்தி த டஃபஸ்ட் சீன் என்ன பொறுத்த வரைக்கும் முதலே வந்து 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 வேறு ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொன்ன சீன் தான் ஃபர்ஸ்ட்டு சீன் ஐ ஹவ் நாட் இவன் காட் இன் டு த கேரக்டர் இது எப்படி பண்ணணும் இந்த கேரக்டர் என்ன பண்ணும் சிரிக்குமா அழுகுமா என்ன மாதிரி டெலிவரி இருக்கும் அதெல்லாம் புரியாமல் இன்னைக்கு பண்ணுங்க தரலாம் டோன் வரி இன்னைக்கு கேன் டூ இட்னு நீ கேத் அண்ட் கேத் என்கரேஜ்மெண்ட் ட்ரை டிஃப்ரெண்ட் வேஸ் ஒரு அஞ்சாறு தடவை டேக் போய் இது நல்லா அது நல்லா இருக்கு இதே நல்லா இருக்கு மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒன்ஸ் அகேன் தேங்க் யூ ஆல் ஃபார் பீங் ஹியர் நன்றி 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 தேங்க்ஸ் நன்றி இங்கே மைத்ரினு சொல்றதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அது வந்து ரொம்பவே வாழ்க்கை உங்கள பெரிய உச்சத்துக்கு இன்னும் பெரிய பெரிய உச்சத்துக்கு போவீங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி தேங்க் யூ ஃபார் கம்பேரிங் சோ வெல் லவ் லவ்லி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி पूकी कुमार सर ने कुपड़ लामा या कुमार सर ने कुपड़ ना पूकी कुमार ने सेलिब्रेट पूरी हम बोल बोल पू गोर वार्ते की गोर वार्ते बोट बेरा मार कुपड़ ना लार का थैंक यू ये टू नदर टाइम सुप्रीम स्टार शरत कुमार सर थैंक यू वेरी वेरी मच